Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC GD 2024 தேர்வை சுலபமாக பாஸ் பண்ண முடியும். முடியுமா? நான் கேள்வியாவே வைக்கல. முடியும், கண்டிப்பா சுலபமா பாஸ் பண்ண முடியும். ஏன் நெகட்டிவ் மார்க் இருந்தா எக்ஸாம் கஷ்டமா? நெகட்டிவ் மார்க் இருந்தா எக்ஸாம் கஷ்டமா? எவன் ஒருத்தன் நெகட்டிவா ஃபேஸ் பண்றானோ அவனுக்கு கண்டிப்பா ரிசல்ட் பாசிட்டிவ் தான். புரியுதா? நெகட்டிவ்ஸ் வருதுனாலே மைனஸ் எதை உருவாக்கும்? பாசிட்டிவ்ஸ் தான் உருவாக்கும். பாசிட்டிவ் கண்டிப்பா இருக்கும். இப்படி படித்தால் நீங்களும் ஆகலாம் ஒரு காவலர். ஓகேவா? நீங்களும் ஆகலாம் கோட்டீஸ்வரன் மாதிரி நீங்களும் கண்டிப்பா ஆகலாம் ஒரு காவலரா. எப்படி படிச்சா? இப்படி படிச்சா. சொல்லட்டுமா அந்த விஷயம் என்னன்னுட்டு? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, SSC GD 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஸோ வேலூர் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், விருதுநகர் ஆகட்டும், 3 பிரான்ச்சஸ்லயுமே எங்க அகாடமி சார்பில் SSC GDக்கான கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ SSC GDக்கு நீங்க வேலூர்ல அட்மிஷன் போடணும்னாலும், திருச்சியில அட்மிஷன் போடணும்னாலும், விருதுநகர்ல அட்மிஷன் போடணும்னாலும் இந்த நம்பர்ஸ் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ப்ராஸ்பெக்டான கரெக்டான டீடைல்ஸ், ப்ராப்பரான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி SSC GD 2024க்கான புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு புக் இல்லாம ஒரு கேண்டிடேட்டால எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்ற ஒரு ஐடியாவே கிடைக்காது. ஸோ புக்ஸ் வந்து 5 புக்ஸ் நாங்க சேல் பண்றோம். ஸோ என்னென்ன புக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீசனிங்ல ஆரம்பிச்சு ஸ்டாட்டிக் GK வரையும். ஸோ டோட்டலா English, maths and general awareness சொல்லிட்டு டோட்டலா 5 புக்ஸ் இருக்கக்கூடிய காம்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல 2 மீடியம்லயுமே அவைலபிளா இருக்கு. அதுல முக்கியமான புக்ஸா கருதப்படுவது ஸ்டாட்டிக் GK. So இதெல்லாமே நீங்க இண்டிவிஜுவலாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காம்போவாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஆர்டர் வேணும்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. மேலும் நான் புக்கை படிச்சிட்டேன், வேற எப்படி நான் என்ன டெஸ்ட் பண்ணிக்கிறதா, டெஸ்ட் பேட்ச் இருக்கு, இந்தியன் டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்ச் அவைலபிளா இருக்கு. இதுவுமே தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ரெண்டுத்துலயுமே அவைலபிளா இருக்கு. So questions are in bilingual தான். நீங்க இங்கிலீஷ்ல வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம், தமிழ்ல வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். Because exam வந்து தமிழ்லயும் வரப்போகுது, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு 10th படிச்ச மாணவனால எப்படி ஆங்கிலத்தை மட்டுமே அட்டன் பண்ண முடியும், ஸோ தமிழும் அட்டன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தமிழக மாணவர்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல வந்து சேர்ந்து பயன் பெற்றிருக்கோங்க. ஏன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல தான் இந்த டெஸ்ட் பேட்ச் நாங்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோமே. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க சேர்றது மூலமா கண்டிப்பா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஒரு திறமை கிடைக்கும். ஸோ ஒரு வேகமா அட்டன் பண்ற ஒரு திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. ஸோ இந்த விஷயமும் இருக்கு. இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் வந்து ஷியோர் ஷார்ட்டா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்துடலாம். இதுதான் pattern of the exam. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 80 கேள்விகள் இருக்கக்கூடிய இந்த ஒரு எக்ஸாம் எத்தனை மார்க்குக்காக நடத்தப்படுது? 160 மார்க்ஸ்க்காக நடத்தப்படுது. அப்போ ஒரு கேள்விக்கு எத்தனை மார்க் அவங்க அவார்ட் பண்றாங்க? 2 மார்க். ஏன்னா 80 கொஸ்டின்ஸ் 160 மார்க்ஸ் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் கொடுத்திருந்தா மட்டும்தான் உன்னால எவ்வளவு எடுத்துட்டு வர முடியும்? 160 எடுத்துட்டு வர முடியும். ஸோ நெகட்டிவ் மார்க் இருக்கத்தான் செய்யும், 0.25 நெகட்டிவ் மார்க் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணா உனக்கு கால் மார்க் என்ன பண்ணிடுவாங்க? புடுங்கிடுவாங்க.
அப்போ இங்க நீங்க பார்க்க வேண்டியது, சார் எவ்வளோ எடுத்தா என்னால் உள்ள போக முடியும், எவ்வளவு எடுத்தா உள்ள போக முடியும், இந்த கேள்வி முதல்ல நிறுத்துங்க. ஃபர்ஸ்ட் நீ அட்டன் பண்ற கொஸ்டின் தப்பு இல்லாம அட்டன் பண்ணணும். அதுதான் ஃபர்ஸ்ட். நான் அட்டன் பண்ற கொஸ்டின் ஒண்ணு கூட என்ன ஆகக்கூடாது, தப்பாகக்கூடாது. அதுவே உன்னை மேக்ஸிமம் உள்ள கூட்டிட்டு போயிடும். ஆமா தானே? அக்யூரஸியா அட்டன் பண்ணா மேக்ஸிமம் உள்ள கூட்டிட்டு போயிடும். எங்க மார்க் அவன் புடுங்காம இருந்தாலே போதும். நான் வந்து அட்டன் பண்ணி அவன் அந்த மார்க்கை புடுங்காம இருந்தாலே நான் என்ன பண்ணிடுவேன், ஜெயிச்சிடுவேன். அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் யாருக்கும் இழக்காம இருந்தாலே நான் பாதி ஜெயிச்ச மாதிரி தான். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இதுக்கு 100 எடுக்கணும், 20 எடுக்கணுமா, 140 எடுக்கணுமான்ற கேள்விலாம் வேணாம். ஜஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், எஃபர்ட் போட போறோம். அந்த எஃபர்ட்னுடைய பலனை அனுபவிக்க போறோம். அப்ப நம்ம அக்யூரஸியா போட போறோம், அவ்வளவுதான். அக்யூரஸி மெயின்டைன் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இதுல reasoning, general awareness, maths and இங்கிலீஷ்னு சொல்லிட்டு 4 செக்ஷன்ஸ் இருக்கு சார். ஆனா நீங்க 5 புக்கு கொடுக்குறீங்களேன்னா ஸ்டாட்டிக் ஜிகே புக்கு இந்த செக்ஷனுக்கே ஜெனரல் அவேர்னஸ் கூடவே வரும், ஓகேவா? ஸோ அதனால தான் 5 புக்கு நாங்கள் ரிலீஸ் பண்றது, கண்டிப்பா படிச்சே இருக்கணும்ன்ற ஒரு காரணத்தினால. ஸோ இந்த 4 செக்ஷன்ஸ்லுமே ஒரு ஒரு செக்ஷன்ஸ்லுமே தலா 20 கேள்விகள் இருக்க போகுது. அப்போ ரீசனிங்ல 20, ஜெனரல் அவேர்னஸ் மேக்ஸ் 20, இங்கிலீஷ் 20, இப்படி ஒன்னு ஒண்ணுத்துல 20 20 கேள்விகள் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு ஒரு செக்ஷன்லயும் நீங்க எவ்வளவு கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும். இருக்கிறதுல one of the most easiest section, அதாவது இந்த செக்ஷன்ல வந்து கண்டிப்பா போனா மார்க்கே விடக்கூடாதுன்னு நீ ஒரு செக்ஷனை புடிச்சுக்கணும். ஆமா தானே? அது எல்லாருமே சரி, நீனு இல்ல, இந்தியாவில் இருக்க எல்லாருமே சூஸ் பண்றக்கூடிய ஒரு ஈஸியஸ்ட் செக்ஷன் எதுன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்ம ரீசனிங் தான், ஓகேவா? Reasoning is the one of the easiest section. உட்கார வைக்கணும்னு நினைச்சா உட்காரவும் வைப்பான், உள்ள அனுப்பணும்னு நினைச்சா கேட்டை திறந்து உள்ள போப்பா ராஜான்னு அனுப்பி வைப்பான். ஸோ ரீசனிங் ஈஸி தான். மேக்ஸிமம் 20 கொஸ்டின்ஸ்மே டஃபா வர வாய்ப்பே கிடையாது. ஏதாச்சும் ஒன்று உட்கார வைக்கணும்னு ஒரு ஸ்லாட்ல முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரு 2 கொஸ்டினோ அல்லது ஒரு கொஸ்டினோ தான் டஃபாவே கேட்பாங்க. மிச்சம் எல்லா கொஸ்டினுமே ஒரு காமன் மேனால யோசிக்கக்கூடிய மாதிரியான ஒரு எக்ஸாம்ல விஷயமா தான் இருக்குமே. ஸோ 1 hour எக்ஸாம்ல டோட்டல் டைம் வந்து 1 hour. இந்த 1 hour எக்ஸாம்ல உனக்கு டோட்டலா அந்த 20 கொஸ்டின்ஸுமே அட்டன் பண்றதுக்கு more than 20 minutes is solidly enough. 20 நிமிஷமே போதும் அட்டன் பண்றதுக்கு. ஒரு வேகமா நீங்க இந்தியன் டெஸ்ட் பேட்ச் இப்போ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னா அது மூலமா நீங்க வேகமா பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷார்ட் 15 மினிட்ஸ்ல அந்த 20 கொஸ்டின்ஸுமே கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அதாவது எக்ஸாம் டியூரேஷன்ல கிட்டத்தட்ட 25% ஆஃப் டைம்குள்ள நீங்க இந்த ரீசனிங் செக்ஷனை கம்ப்ளீட்டே பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்க இந்தியன் டெஸ்ட் பேட்ச் நீங்க பிராக்டிஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஈஸியா இருக்கும். ஸோ 20 கொஸ்டின்ல நான் உங்களை எழுத சொல்றது 18 கொஸ்டின் அக்யூரசியோட போடுங்கம்மா. 20க்கு 20 போட்டீங்கன்னா நீங்க திறமையானவங்க. நான் வந்து ஒரு கணக்குக்கு சொல்றேன். 18 கொஸ்டின் தாராளமா நீ போடுற அப்படின்னா நீ காம்படிஷனுக்குள்ள வந்துட்டேன்னு அர்த்தம். 18 கொஸ்டின் ஷியோரா போடணும். இருக்கிறதுல ஈஸியஸ்ட் செக்ஷன் சொல்லிட்டு ரொம்ப சிலபஸ் கம்மியா இருக்கக்கூடிய செக்ஷன். நீங்க தமிழ்நாடு எஸ்ஐபிசி படிக்கிற மாதிரியான எக்ஸாமோ, ஆர்பிஎஃப்க்கு படிக்கிற மாதிரியான எக்ஸாமோ, ஆர்ஆர்பி எக்ஸாம்ஸ் படிக்கிற மாதிரியான சிலபஸோ கிடையாது. இதுக்கு ரொம்ப கம்மியான சிலபஸ், ஓகேவா? ரீசனிங்க படிச்சுக்கோங்க. அடுத்தது ஜெனரல் அவேர்னஸ், மேக்ஸ், இங்கிலீஷ். இந்த மூணுத்துல அடுத்தது நீங்க சூஸ் பண்ணக்கூடிய ஒரு செக்ஷனா வந்து மேக்ஸ் இருக்கணும். ஏன்னா ரீசனிங் எந்த அளவுக்கு மூளைக்கு வேலை தருமோ அதே மாதிரி மேக்ஸுமே ஓரளவுக்கு மூளைக்கு வேலை தரும். ஸோ இந்த மூளைக்கு வேலை தர இந்த ஒரு செக்ஷன்ல குறைஞ்சது நான் ஒரு 10 கொஸ்டின் கரெக்டா போட சொல்றேன். எத்தனை கொஸ்டின்? 10. 10 கொஸ்டின் போதும் எனக்கு. கரெக்டா போடணும், அக்யூரேட்டா போடணும். ஸோ 20 கொஸ்டின் மேக்ஸ், நான் 10 கொஸ்டின் வேணானே சொல்றேன். வேணாம் விட்டுரு, உனக்கு வரலன்னா விட்டுரு, எனக்கு 10 கொஸ்டின் கரெக்டா போட போதும்.
ஸோ அடுத்தது ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ ஜென்ரல் அவேர்னஸ்ல எனக்கு 12 கொஸ்டின் கரெக்டாக பண்ணும். ஓகேவா? ஏன்னா மேக்ஸிமம் ஸ்டாட்டிக் ஜிகே வருமா, அதை ஒழுங்கா ஒரு 6-7 கொஸ்டின் ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து வரும். அழகா அந்த புக்கை படிச்சாலே ஒரு 7 மார்க் அழகா எடுத்துடலாம். அதை எப்படி படிக்கணும்னு இருக்கு ஒரு விதம் ஞாபகம் வச்சு படிச்சுக்கிறதுக்கு. ஸோ அதை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு 7 மார்க் ஷியோரா எடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 5 மார்க் அப்படி இப்படின்னு ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதுல இருந்தெல்லாம் எடுத்துடலாம். நீங்க ஈஸி தான். ஸ்டாட்டிக் ஜிகே கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணியும் வரும். So maximum previous year questions பாருங்களேன், அடிச்சிடலாம். மேக்ஸிமம் சொல்றேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்துட்டு போங்க, கண்டிப்பா ஷியோரா 12 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஒரு அக்யூரேசிக்கு நான் போடுறேன். லாஸ்ட்டாக இங்கிலீஷ்மே ஒரு 10 கொஸ்டின் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதெல்லாமே குறைஞ்சபட்சம் சொல்றேன். இங்கிலீஷ்மே 10 கொஸ்டின் ஃபிக்ஸ் பண்ணுங்க. 10 கொஸ்டின் போட்டால் போதும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நிறைய படிக்க வேண்டியது இருக்கும் இங்கிலீஷ்க்கு. ஆனால் எனக்கு 10 கொஸ்டின் போட்டால் போதும். ஏன் சார் இப்படி போட்டால் நான் பாஸ் ஆயிடுவேன்னா? பாஸா ஷியோரா நீங்க வந்து பிசிக்கல் போவீங்க, மெடிக்கல் போவீங்க, நல்ல ஒரு நம்பிக்கையோடவே போகலாம். ஏன்னா 18 கொஸ்டின் நீ போட்டிருந்தீங்கன்னா டோட்டலாக உனக்கு 36 மார்க் வருமா? 12 கொஸ்டின் போட்டிருந்தா 24 மார்க் வருமா? 10 கொஸ்டினுக்கு 20 மார்க் வருமா? இந்த ஒரு 10 கொஸ்டினுக்கு 20 மார்க் வருமா? ஸோ இது எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 500. அப்ப இதுலயே உனக்கு 100 மார்க் வந்தது. 160க்கு ஒரு 100 மார்க் எடுத்துட்டாலே you are in safe zone. இதுக்கு மேல எஃபர்ட் எடுக்கிறவங்க தாராளமா எஃபர்ட் எடுத்து போடுங்க, வேணானே சொல்லல. ஸோ மேக்ஸிமம் 70 எல்லாம் போட்டவங்களாம் இந்த முறை உள்ள வந்திருக்காங்க. 70 மார்க் போட்டவங்களாம், 75 போட்டவங்களாம். ஸோ இது ஒரு பெரிய விஷயமே இல்லை 100 மார்க் எடுக்கிறதுன்றது. தாராளமா எடுக்கலாம். ஆனா அக்யூரசி மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அதுக்கு கண்டிப்பா ரீசனிங்ல நல்ல எஃபர்ட் போட்டு 18 கொஸ்டின்ஸ் போட்டணும். நல்ல எஃபர்ட்னா டெய்லியும் நிறைய படிக்கணுமான தேவையில்லை. நடத்துறதை படிச்சுட்டு நடத்துற கொஸ்டின்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். நீ மற்ற மூணுத்தை படி நல்லா, ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். இவர் வந்து கிளாஸை கவனிச்சு அந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்க கொஸ்டின்ஸ் நல்லபடியா போட்டாலே போதும். இவங்களெல்லாம் நல்லா படி. ஜெனரல் அவேர்னஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படி. ஏன்னா அது கடல், அந்த கடல்ல இறங்கி முத்து எடுக்கிறவன் சாமர்த்தியசாலி. 12 மார்க் எடுக்க சொல்லியிருக்கேன், சும்மா கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணி படி. அதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டே டு டே லைஃப்ல டச்லேயே இரு. நிறைய ஜான் 2 இப்போ எங்க அகாடமிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றவங்களுக்கு எல்லாருக்குமே கரண்ட் அஃபேர் வந்து ஃப்ரீ. புரியுதா? ஜனவரி மாசத்துல இருந்து கரண்ட் அஃபேர் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஃப்ரீயா பிடிஎஃப் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல ஏறவங்களுக்கு அந்த கரண்ட் அஃபேர் ஃப்ரீயா கிடைச்சிடும். ஸோ அதை உட்காந்து படிங்க. அதுக்கு அடுத்தது மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸை வந்து கவர் பண்ணி அதுல மட்டும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி மார்க் எடுக்கிறதுக்கான ட்ரை பண்றதுக்கான வேலையை பாருங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் இண்டிவிஜுவலாக நாங்கள் ஸ்டாப்ஸ் வச்சு போடுறோம், எப்படி எப்படிலாம் படிக்கலாம்னு ஒரு ஐடியா வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 மார்க்ஸ்ன்றது எளிமையாக எடுக்கக்கூடிய ஒரு ஸ்கோராக தான் இருக்குமே தவிர ரொம்ப கஷ்டமான ஸ்கோராலாம் இருக்காது. ஓகேவா? ஸோ இதே மாதிரி சுலபமாக மாற பயிற்சியும் முயற்சியும் இரண்டுமே தேவை. அப்பதான் தேர்ச்சி கண்டிப்பா கிடைக்கும். பயிற்சின்றது நீ புக்கை எடுத்து ப்ராக்டிஸ் பண்றது, முயற்சின்றது டெஸ்ட் பேட்ச்லாம் போட்டு நீ முயற்சி பண்றது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பா இணையங்கள் எங்களுடன் காவலர் ஆகுங்கள் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸோட தான் நான் இந்த வீடியோவை முடிக்க போறேன். கண்டிப்பா உன்னால என்ன பண்ண முடியும், செலக்ட் ஆயிட்டு பாஸ் ஆயிட்டு உள்ள போக முடியும். ஸோ ஷியோரா ட்ரை பண்ணுங்க. ஸோ ஈஸியான ஒரு டார்கெட் தான். இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த வேலை கிடைச்சிடும். எக்ஸாம் கண்டிப்பா கஷ்டம் கிடையாது, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஈஸியான ஒரு எக்ஸாம் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கும் இந்த ஒரு வேலை வாய்ப்பு மிகுந்த ஒரு லாபத்தையும் மிகுந்த ஒரு நல்ல ஒரு விஷயங்களையும் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதனால் நல்லபடியாக படிச்சு நல்லபடியாக அந்த வேலைக்கு போகிறதுக்கான வேலையை பாருங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட நன்றி, வணக்கம்.